சென்னை எழும்பூரில் உள்ள அசோகா ஹோட்டல் பார்க்கிங்கில் சத்யநாராயணன் என்பவர் இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றார். உறவினரை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதால் டூ வீலரில் இரண்டு ஹெல்மெட்டுகளை மாட்டியிருந்தார். திரும்பி வந்தபோது ஒரு ஹெல்மெட் காணாமல் போயிருந்தது. சிசிடிவி வீடியோவை செக் செய்யும்படி ஹோட்டல் நிர்வாகத்திடம் சத்யநாராயணன் கேட்டார். போலீஸ் சீருடை அணிந்த ஒருவர் ஹெல்மெட்டை திருடுவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். இதுபற்றி எழும்பூர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். போலீசார் நடத்திய விசாரணையில் எழும்பூர் போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் சிறப்பு உதவி ஆய்வாளர் விஜயன் தான் ஹெல்மெட்டை திருடியுள்ளார் என தெரியவந்தது. அவரிடம் உயரதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். இந்த வீடியோவை சத்யநாராயணன் ட்விட்டரில் பதிவிட்டார். நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் பதிலளித்தனர். இந்த வீடியோ வலைதளங்களில் வேகமாக ஷேர் ஆகிறது. மக்கள் காரசாரமாக கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.